8ஆம் அதிகாரம் பக்கம் 59 புதிய ஏற்பாட்டில் மாற்கு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம். அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆமா, இயேசு ஜனங்களுக்காக என்ன பண்றாரா? பரிதவிக்கிறாரா. நல்லா கவனி அந்த வேடை. இயேசு ஜனங்களுக்காக, ஆமா, இயேசு உன் உள்ளத்துல இருந்தா நீ கூட ஜனங்களை பார்த்தா பரிதவிப்ப. ஆமா, கார் பங்களாக்குது, கோட்டு சூட்டு போட்டுக்கிறாரு, அவருக்கு என்ன ஏகப்பட்ட சொத்துக்குதுன்னு பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு எரிச்சல் பட்டு இருக்க மாட்டேன். அவன் ஆதாம் வழியா பிறந்திருக்கிறான். ரோமன் 3:23 படி அவன் எப்படி பிறந்திருக்கிறான்? எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று விட்டு நன்மத்தை வாழ்க்கை வாழ்ந்துக்கிறான்னு சொல்லி அவனுக்காக பரிதவிப்பேன்.
தேவ மகிமையுற்றனர்.
பரிதவிச்சு சும்மா இருக்க மாட்டான். அப்படி பரிதவிச்சு நாக்கு சப்பிட்டு உச்சி கொட்டிட்டு வர்றது கிடையாது. ஐயோன்னு சில பேர் அப்படியான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அவனுக்காக ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கொடுத்துட்டு தேவத்தை அசுத்தை பசுத்தை வர. அதான் நம்முடைய சபை. கையத்தட்டு அல்லேலூயா. நம்ம சபை விசுவாசிக்கு அப்படி இருக்கணும். இயேசு ஜனங்களுக்காக பரிதபிக்கிறாரு. என்னன்னு கேட்டா சாப்பிட ஒண்ணும் இல்லையா? சாப்பிட ஒண்ணும் இல்லைன்னாலும் பரிதபிப்பாரு. நீ மனுஷனா பிறந்தாவே பரிதவிப்பார். ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றிருக்கிறான் மனுஷன் சொல்லி பரிதபிக்கிறாரு.
தேவ மகிமையுற்றனர்.
தேவ மகிமை சாப்பாடு கூட இல்லாம போயிடும், துணி இல்லாம போயிடும், ட்ரெஸ் இல்லாம போயிடும். அசுத்தாய் பிசு வனாந்தரத்துல லேகோன் பிசாசு மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பான். திருறது கொள்றது ஐக்கியமா இருக்கும் அவன் வாழ்க்கை. ஏன்னா பாவம் செய்கிற பிசாசினால் உண்டாயிருக்கிறான். அதனால அவர் 3.5 வருஷமா ஜனங்களை பார்த்து பார்த்து பரிஜபிச்சு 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 உச்சி கொட்டிட்டு நாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரல. தன் ஜீவ சர ஜீவ ரத்தத்துக்கு கொடுத்து அசுத்தாய் தத்தி பசுத்தாய் இருக்கிறாரு. அதனால நீ கூட என்ன பண்ணணும்? முதல்ல உன்னை பார்த்தே பரிதபிக்குது. சில பேர் அவங்கள பார்த்தே பரிதபிப்பாங்க. பரிதபிச்சுனாங்க பரிதபிச்சுட்டே போக வேண்டியதுதான். உனக்கே இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். முதல்ல ஒண்ணு பரன் பரலோக தேவனாகிய கர்த்தரிடத்தில் உயிரத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு என் அன்பு, இயேசுவின் அன்பு பரலோக பிதாவுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உன்னிடத்தில் அன்பு, என் அன்பு இயேசுவின் அன்பு, எனக்கு தேவ நீதி தேவன் தருக்கு பரலோக ராஜ்யம். அதுக்கப்புறம் பிறன், பிறன்னா பூலோகம், பூலோகம் எல்லாரும் வந்துடுறாங்க. பிறன் பரன் பரலோகம், பிறன்னா பூலோகம். ஆதாம் வந்து முழு உலகம். அப்போ ஆதாம் வழியா பிறந்து எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று இருக்கிறாங்க. நீங்க போற இடத்துல படிக்கிற இருக்கிறதுக்கு போறது எல்லாம் ஆதாம் வழியா பிறந்திருக்கிறாங்க. நல்லா ஜோராக்குறான், நம்மளை விட பெரிய வீடு கட்டிக்கிறான், நம்மளை விட பெரிய கார்ல போறான், சொத்து ஏகப்பட்ட சொத்துக்கு பார்த்து மயங்கிடாத. அவன் அம்மா வயிற்றுல எப்படி பிறந்துக்கிறான்? நன்மை தீமையில பிறந்துக்கிறான். இயேசு சந்திக்காம பாவ நிவர்த்தி பண்ணாம பாதாளத்துக்கு ஒரு நிவர்த்தி பண்ணலாம். அவன் என்னதான் வாழ்ந்தாலும் உலகத்துல நேரா அவன் ஆத்மா பாதாள ராஜ்யத்துக்கு போய் சேர்ந்துரும். ரொம்ப பரிதவிக்கப்பட்ட ஒரு மனுஷன். ரோமர் 3:23 எல்லோரும் படிச்சு படிக்காத ஏழை பணக்கார அரசியல் தலைவர் சினிமா எல்லா சகல ஜனங்களும் எல்லோரும் 7 கண்ட ஜனங்களும் வானத்துக்கு பூமியின் மேலே. ரோமன் 3 எல்லோரும் ஆணு பெண்ணு உயர்ந்த தாழ்ந்த ஆப்பிரிக்கா ஐரோப்பா அமெரிக்கா சிங்கப்பூர் காட்டுவாசி நாட்டுவாசி, எங்க ஊர் சோழவர் கிராமம், உங்க ஊர் என்ன ஊர் போடுவோம், வேலூர் மாவட்டம், எல்லாரும் ஏற்று ஒருத்தன் தப்ப முடியாது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைற்று அடுத்த வருஷம் இலவசமாக கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். அந்த கிறிஸ்து இயேசு ஏற்றுக்கலனாக்கா அவன் தேவ நீதிமான் ஆகி பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. அப்ப இயேசு என்ன பண்ணாரு? அவர் திரளான ஜனங்களை கண்டு மனதுருகினார் இருக்குது. மனதுருகி ஐயோ ஜனங்க கஷ்டப்படுறாங்களே அப்படி நாங்க மனதுருகி ஜீவனை குத்துறாரு. ஜீவ விச்சத்துக்கிட்டே தேவன் தரக்கு அசுத்த பசுத்த இறங்கி போயிட்டே இருக்கிறார். அந்த வேலையை நீ செய்யணும். உங்க அம்மாவை பார்த்து ஐயோ எங்க அம்மா அப்படி ரொம்ப கஷ்டப்படுறாளே, ஏன் கஷ்டப்படுறா? ஆதாம் வழியா பிறந்து நன்மை தெய்வ கனி சாவு சாகவே சாவு சொன்னாரா இல்லையா? உன்னை வந்து பூமி சபிக்கப்பட்டிருக்கோம், அம்மா கஷ்டப்படுறா. அதுக்கப்புறம் அப்பாவை பார்க்குது, அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, காசு இல்லாம வறுமை தரித்திரம் பிசாசு போராட்டமாக்குறாரு, வாழ்க்கையில போராடுறாருன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம சபை விசுவாசிங்க ஜீவ சொல்ற ஜீவரத்தம் எங்க அப்பா பேசுற தேவனுக்கு ஆதம் அப்படி ஒரு ஜபத்தை அசுத்த பசுத்த இறங்கிட்டாக்கா என்னது உடனே பசு தேவதூர் வந்து உங்க அப்பாவை காத்தலாம், உங்க அம்மாவை காத்தலாம், கையை தட்டு அல்லேலூயா. அதனால கூட பிறந்த அண்ணன் தம்பி மாமா மச்சான் அக்கா தங்கச்சி சொந்த பந்தம் எல்லாம் ஆதாம் வழியா தான் பிறந்துக்கிறாங்க. நன்மை தீமை கண்ணியில போன நன்மை தீமை, நன்மை விட்டா தீமை, தீமை விட்டா நன்மை, ரெண்டு வட்டத்துல இருக்கிற மனுஷன் அந்த தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டி பிசாசுகிட்ட மாட்டிக்கிறான். திருடன் திருடவும் கொள்ளவும் அழிக்க வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டு. அது பரிபூர்ண அந்த ஜீவ சரீரம் ஜீவன், அந்த ஜீவன்ல தேவ நீதிட்டு உயிர்த்தது இருக்குது. ஆதாமுக்குள்ள நன்மை பாவட்டும் மரத்தில் ஓடிக்கிறான், வேகமா ஓடிக்கிறான். திடீர்னு விபத்து ஆபத்து திறந்து கொண்டதாகிக்குது. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். எங்க அக்கா பேர் சொல்லி, எங்க அம்மா பேர் சொல்லி, என் மாமன் பேர் சொல்லி, மச்சான் பேர் சொல்லி, எங்க சுத்தி இருக்கிற ஜனங்க, ஏரியா இருக்கிற ஜனங்க போற இடத்துலலாம் நீ உலகத்துக்கே ஒளியா இருக்கிறாய். அதனால்தான் தாமஸ் துளசிராமன் உலகத்துக்கே சீனியர் பாஸ்டர், நம்ம சபைக்கு வானம் தான் கூரை. இவ்வளோ பெரிய கூரை வானம் தான் நமக்கு சபை. 816 கோடி மக்கள் தொகைக்கிறாங்க உலகம் ஃபுல்லா, 7 கண்டத்தில் 816 கோடி விசுவாசிக்கிறாங்க. அப்போ ரோமர் 3 எல்லோரும் பாவ தேவ மகிமைட்டுக்கிறாங்க. பிசாசு தேவ தர்மம் உலகம் ஃபுல்லா சுத்தாக்குதே இல்லைப்பா? பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி எல்லாம் என்ன சொல்லுது? எங்க பார்த்தாலும் ஆபத்து, எங்க பார்த்தாலும் விபத்து, சுயநீதி, அநீதி, கண்களிச்சம், வாழ்ஞ்சது, பகை, கசப்பு, வைராகியம், கொலை, கூத்து, வறுமை, தரித்திரம், ஆபத்து, விபத்து, விபச்சாரம், வேஷம், கொலை நடக்குதா இல்லை உலகம் ஃபுல்லா? அப்போ இயேசு உன்னை பார்த்து சொன்னா, நீ உலகத்துக்கே ஒளிப்பா. துளசிராமா, தாமஸ் துளசிராமா, இயேசு உனக்குள்ள இருக்கிறாரா? அந்த இயேசு உலகம் 816 கோடி பேர் தேவன் தர்மம் அதை முழுவதும் உலகத்தை நினைச்சு பரிதபிச்சுக்கிட்டு இருக்காத. பரிதபிச்சு உலகத்துக்காக இயேசு தன் ஜீவ சஞ்சீவ குத்துட்டு போயிட்டார் பாருங்க. தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பரிதபிச்சு சும்மா இருக்கக்கூடாது. அம்மாவை பார்த்து, அக்காவை பார்த்து, தங்கச்சியை பார்த்து, சொந்த பந்தத்தை பார்த்து தேவ நீதி உயிர்த்தல தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்துடணும். இயேசு அப்படித்தான் செய்தார். பரிதபிக்கல யாரையும் பரிதபிச்சு அப்படியே விட்டு போல. தேவன் பிசாசு பார்த்தா 2000 பிசாசு நிர்வாணத்திருக்கிறான், தன்னை தானே காயப்படுத்துகிறான். அசுத்தாய் பிச்சுன்னு கலர் தோட்டல பார்த்துட்டு அப்படியே ஐயோ யார் பெத்த புள்ளையோ அப்படின்றாங்கல்ல, சொல்லிட்டு கம்முன்னு போடுவான் மனுஷன். ஆனா இயேசு கம்முன்னு போக மாட்டார். ஜீவ சொல்ற ஜீவரத்தம் அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாய் வந்து பசுத்தாய் இறங்கிட்டு போவார். 2000 பிசாசு போயிடுச்சா இல்லையா? அசுத்தாய் போய் சொஸ்த புத்தி அடைஞ்சான், தேவதூர் படிச்சான். இந்த வேலையை செய்தால் நம்ம சபை விசுவாசிங்க. அதனால்தான் என்னுடைய செய்தி ஜோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எங்கள் சபையில ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்க பாக்கியவான்களா இருப்பேன். எல்லாம் ஆதாம் வழியா பிறந்தவன் தான். ஏதேன் தோட்டத்துல ஏவாள் தேவ வார்த்தையை விட்டுட்டு ஜீவ வித்தத்துக்கு நன்மை தீமை அறியத்தக்க கனி புசித்து சாகவே சேர்த்தாள். புருஷனுக்கு கொடுத்து அவன் உலகம் ஃபுல்லா ஆதாம் முக்களை பாவத்தின் சம்பளம் மரணத்துல பிள்ளைகளை பெற்றுட்டா. எல்லாம் ஓடுது, திருடுறது, கொள்றது, ஐக்கியமாவே இருக்குது வாழ்க்கையில. ஜாலியான மொழி இருக்கிற மாதிரி எதுவும் வாய்க்க மாட்டோம். எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் போராட்டம், வேலை வாய்ப்பு இல்லை, வறுமை, தரித்திரம், பிசாசு போராட்டமாகுது. அதனால வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறல எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்ப ஜீவப்பத்தை தேவ நீதி உயிர்த்து பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த பிதா குமார் பசு பாவம் தேவனி உலகத்தை பாதிக்குது ஆதாம் வழியா பிறந்ததுனால. அதனால திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். இதுக்கு தப்புன்னா ஒரே வழி, வருத்தப்பட்டு எல்லோரும் இயேசு இடத்துல வா, அவர் ஜீவப்பம், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணு. அந்த ஜீவப்பத்தை தேவ நீதி உயிர்த்ததுல இருக்குது. அதை பிதா குமார் பசுத்தாய் கொடுத்து ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்தா அற்புதம் நடக்கும். கையை தட்டு, அல்லேலூயா. அப்போ மார்க் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம், அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். Underline the word.
ஜனங்கள் எல்லாருக்காக பரிதபிக்கிறாரு. ஆதாம் வழி அம்மா வயிற்றுல பிறந்தா எல்லாம் அம்மா வயிற்றுல நன்மை தீமை கட்டியில் தான் பிறக்கணும், தவிர்க்க முடியாது. அப்படிதான் பிறக்கும்போது பிறக்கணும். அப்போ 816 கோடி பேரையும் பரிதபிச்சு என்ன பண்றாரு? 816 கோடி பேருக்கு ஜீவஸ்வரன் தேவந்தருக்கு ஆதாம் முழுவது. அதுதான் சீனியர் பாஸ்டர் துளசிராம் தாமஸ் 816 கோடி பேருக்கு ஜீவஸ்வரன் ஜீவரத்த தேவந்தர் உலகத்துக்கு கொடுக்குறான். அசுத்தாய் பசுத்தாய் இருக்கணும். அப்ப 816 கோடி பேர் என்ன பண்றாங்க? ஆதாம் வழியா நன்மை தீமை கிடையாது, தேவன் தனக்கு உலகம் குட்டி பாதாளமாகுது. எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல், எங்க பார்த்தாலும் போலீஸ் ஸ்டேஷன், எங்க பார்த்தாலும் ஜெயில், எங்க பார்த்தாலும் சண்டை, குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிரிவினை, வறுமை, தரித்திரம், அசுத்தாவி, எங்க பார்த்தாலும் பிசாசு கிரியாகுது. ஏன்னா நன்மை தீமையா தேவன் தனக்கு உங்களுக்கு 816 கோடி பேர் மக்கள் தொகை, உலக மக்கள் தொகை. இந்தியாவில் 140 கோடி ஜனங்க, தமிழ்நாட்டில் 7 கோடி ஜனங்க, எங்க ஊர்ல 4990 பேர், சோழவரம் மாவட்டத்தில், இது வேலூர் மாவட்டத்தில் 50 லட்சத்துக்கு அதிகமான பேர். இப்படி எங்க பார்த்தாலும் ஆதாமுக்குள்ள பிறந்துட்டு பாவத்தை மனுஷன் தேவன் தனக்கு உங்களுக்கு அசுத்தாய் சொல்லி பசுத்தாய் இறங்கி ஒரே பிசாசு போராட்டமாகுது. இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே ஜீவ சொர ஜீவரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் இருக்கிறார். நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் நிலைத்திருங்க, மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிறானே என்று வேறொன்று கூறார். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்படும். அந்த ஜீவ சொல்ற ஜீவ வெளியே போட முடியாது. அது இயேசு சாமண்ட வாக்கு தத்துக்களை பிதாகுமார் பசுத்தாய்க்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க, ஒரு ஆள் பாய் கூடாம. அசுத்தாய் போய்தான் அவனு பசுத்தாய் வந்து நீங்க உலகத்துக்குள்ளே ஆசீர்வாதமா இருப்பீங்க. போறதுலெல்லாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. அந்த கிறிஸ்துக்குள்ள ஆதி இயேசு சாமண்ட வாக்கு தத்தம். ஆதாமுக்குள்ள எல்லா சாப பாவ மரணத்தை பாதாளம். அதனால பரிதபிக்கிற ஒரு வாழ்க்கை வந்துடும். பிசாசு சாபமாக்கி பாவமாக்கி வியாதியாக்கி வறுமையாக்கி நம்மளை பார்த்தா பரிதபிப்பாங்க. யாரும் விடுதலை ஆகக்கூடாது. அம்மா அப்பா தம்பி ஆதாமுக்குள்ள பிறந்த எவ்வளவு விடிய இயேசு தான் விடிய. அந்த இயேசு தேவ நீதி வைத்த ஜீவ கனியா இருக்கிறார். அந்த பிதா குமார் பசுத்தாய் ஆதாம் முழு உலகத்துக்கு ஒரு நாள் அசுத்தாய் போய்த்த பசுத்தாய் வந்துடும். தேவர்களால் பணிவிடை செய்கிறோம். ஜெபலமா? அப்போ அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத போது, சாப்பிட்றது மட்டும் கிடையாது, துணி இல்லை, வேலை இல்லை, வறுமை, தரித்திரம், வியாதி, திரளான வியாசத்திற்கண்டு மனதுருகினார். அவர்களே ஜீவ கண்டு ஒரு குடனை பார்த்து மனதுருக்கிறாரு. அப்புறம் செவடனை பார்த்து செவடனை சுகமாகிறார். குஷ்டரோகி பார்த்து குஷ்டரோகி சுத்தமாக்குறாரு. ஒருத்தன் செத்தே போட்டான், மரித்தோர் உயிரோடு எழுப்புறாரு. ஏன்னா உயிர்த்தெழு ஜீவன் இருக்குது அவருக்குள்ள. பாவத்திலிருந்து மரணத்திலும் பிசாசு கொண்டு இயேசு தேவ நீதித்து உயிர்த்தெழுதல். அந்த தேவன் தனக்கு முழு உலகம் அசுத்தாய் போய் செத்த லாசு உயிரோடு வரான். வியாதி, ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லட்சு. தேவனுக்கு தனக்கு உலகத்தை தான் கண்ணு பூத்துக்குது. குஷ்டரோகம் சுகமாகுது, செவிட்டுக்காது திறக்குது, உழைமை ஊமையை பேசுறான், முடவன் நடக்கிறான்.
எல்லாம் நன்மை தீமை சரீரத்தில் உடம்பெல்லாம் வியாதி, உடம்பெல்லாம் சாபம், சாகவே சாவாய். பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத. கட்சியில புழு வச்சு புட வச்சு பிரச்சனை கூடி ஒரு பிசாசு, ரெண்டு பிசாசு, 10 100 பிசாசு ஆகி 2000 பிசாசு ஆகி கட்சியில் நிர்வாணமாகி கட்சியில கள்ள தோட்டம் பொதிச்சு அப்படியே பாதாளத்துக்கு ஈத்து போடுவான். சீரியஸான மேட்ரு. அல்ல தீவிரமா இயேசு வண்டையிலே வா. நானே வழியை சத்தியமா இங்க கவனி, ஜீவனமா இருக்கிறேன். அந்த ஜீவன தேவ நீதி டு இயேசு சாப்பிட வாக்கு. இயேசு நன்மை தீமை அறியத்தக்கவர் அல்ல. பாவத்துக்கு மரணத்துக்கு நேர் ஆப்போசிட். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. பாவ பரிகாரி, சாப பரிகாரி, மரண பரிகாரி, தரித்திர பரிகாரி, பாதாள பரிகாரி. அவர் தேவ நீதி உயிர்த்த பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. அதை ஓம் பேர் சொல்லி பிதா குமார் பசுத்தாவி கொடு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடு. அசுத்தாவி துரத்தி பசுத்தாவி இறக்கிடு. இயேசு ஏற்றுக்கொண்டா இவ்வளவாய் உலகத்தில் என்ன அன்பு? இயேசுவின் அன்பு. அந்த அன்பு ஜீவனை பரி வாழ்ந்து சகல அதிகாரத்தை கொடுத்து ஒரு சபிக்கிறோம் ஆஸ்வதி, பகைக்கிறோம் நன்மை செய், சத்துருக்களை சிநேகி, உங்க துன்பப்படுத்துகள் ஜெபம் பண்ணு, கிறிஸ்துவை காட்டு. விலையே போட முடியாது. வாழ்ந்து பரலோகமே இருக்குது அவருக்குள்ள. ஆதாம் எல்லாம் அற்ப விலை, நன்மை தேவை, நன்மார்க்கு துன்மார்க்க, சுயநீதி அநீதி. அதுல கண்களிச்சமா ஜீவனத்து சுயநீதி அநீதி. சாப்பிட இருக்காது, துணி இருக்காது, வசதி இருக்காது, வாய்ப்பு இருக்காது. திடீர்னு ஆபத்து விபத்து, பிசாசு அட்ரஸ் கேட்டு வருவான், திருடுவான், கொல்லுவான், அழிப்பான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். அது கீழே வாசினாக்கா அஞ்சப்போ ரெண்டு பேரும் வானத்தை அண்ணாந்து பார்த்து தோத்திரம் பண்றாரு. பள்ளிக்கு பெருகி என்ன பண்ணாரு? எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாரு. ஜீவ சர்வ ஜீவனத்தை இயேசு சாப்பிட வாக்குத்தத்துல பிதாகுமார் பசு ஆதாம்னு முழு உலகத்துக்கு குத்தினா சகல காத்து பள்ளிக்கு பெருகி அற்புதம் நடக்கும். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுடைய தேவன் தனக்கு பழைய ஏற்பாடுல ஆபிரகாம் சகல காத்துல ஆசீர்வதிக்கப்பட்டான். பொண்ணு வெள்ளியுமான சீமான ஆடுகளும் மாடு ஒட்டகளும் பலிக்கு பெருகி அவன் ஆசீர்வாதம் பூமி தாங்கக்கூடாதுச்சான். ஆபிரகாமுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டான் இயேசு அப்பு பழைய ஏற்பாட்டில் அந்த இயேசு சாமட்ட வாக்குற பிதாவுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தா சகல காத்திலையும் ஆசீர்வாதமா இருப்ப, பரிதவிக்கிறவனா இருப்ப, அவமானம் வெக்கம் நிந்தையா இருக்க மாட்டேன். உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பாயிருப்பாய். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில பிதாவே சோத்திரம். ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்று திருவிருந்துல பங்கெடுத்துட்டா அந்த ஜீவப்ப ஜீவ சர திருவிருந்தா கொடுக்குறாங்க சபையில. அந்த ஜீவ சர ஜீவனத்துல இயேசு சுவாமி பரலோக வானத்துல சகல அதிகாரமே இருக்குது. அது ஜீவ விச்சத்துக்கு நீ இயேசு அப்பம் இயேசு திராட்சை திருவிருந்து ஆராதனையில பங்கு எடுத்துட்டு இயேசு உள்ளத்துல வச்சுட்டு என்ன நன்மை மகன் சுயநீதி அநீதி நாலு செல்ல வீடு செல்ல ஆசீர்வாதம் செல்ல பேர் விசுவாசி ஊழிக்காரு அது செல்ல லொட்டு லொட்டு பேசி பேசி அசுத்தாய் தான் வருது. திருடத்து குழந்தை ஆகிது சபை சபையா ஊழிக்காரர் வாழ்க்கையில இயேசுவை வெளிப்படுத்து. சபிச்சாலும் நிந்தி தூசாலும் இயேசு பரிவு தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் வர பசுத்தாய் வர நீ உலகத்துக்கே ஒளிவாயிருப்பாய், பூமிக்கே உப்பாயிருப்பாய். பயப்படாத, கலங்காத, திகையாத. பரிதபிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறியா? உங்க குடும்பத்தார் யாரோ பரிதபிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறாங்களா? ஆதாம் குள்ள பிறந்துக்கிறாங்க. பிசாசு வந்து தின்னுட்டான், கொல்லிட்டான், ஆசீர்வாதம் சமாதானம் சாதம் எல்லாம் திருடுறான். சுகம் பலம் ஜீவன் ஐஸ்வர்யம் பாக்கி எல்லாத்தையும் தின்னுடுறான். கத்தியில் கொல்றான், அப்புறம் அழிக்கிறான், நேரா ஈத்துட்டு போயிட்டே இருக்கிறான்.
ஆதாமுக்குள்ள பிறந்த நன்மை தீமை சாகவே சாவாய். உலகத்தில் அதிபதி பிசாசு, மரணத்துக்கு அதிபதி பிசாசு திரறான் கொண்டாய். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பருவம். அந்த ஜீவன சோழியை ஜீவன் அந்த தேசுக்கு சாப்பிட பரலோக ராஜ்யமே இருக்குது. அந்த தேவநீதி உயிர் பரலோக வானத்தோட சகல அதிகாரம் இருக்குது. அதை உன் மனைவி பேர் சொல்லி, உங்க பிள்ளைங்க பேர் சொல்லி, உன் பேர் சொல்லி, உன் ஏரியாவில் இருக்க ஜனங்க பேர் சொல்லி, நீ உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு ஒப்பு, ஜோயே உப்பு, ஜோயே ஒளி. அது தேவநீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு அசுத்தாய் தொத்து பசுத்தாய் இருக்கு. கர்த்தா இந்த வார்த்தை கொண்டு ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்க கர்த்தா. எங்க சபை இன்டர்நேஷனல் சபை, ஆனால் 7 கண்டத்துல எங்க விசுவாசி இருக்கிறாங்க, ஊழியக்காரங்க, மிஷினரி இருக்காங்க. நாங்கள் சமீபத்தில் தூரத்தில் 816 கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்காங்க. உலகம் முழுவதும் மக்கள் தொகை 2025 கணக்குப்படி 816 கோடி பேர் ஆதாம்கள் நன்மை தேவை காட்டி தேவன் தனக்கு 816 கோடி நன்மை தேவை தேவன் தனக்கு உலகம் ஃபுல்லாக அசுத்தாவியாக்குது, இறங்குது, அசுத்தாவி இறங்குது. இயேசு ஜீவ சொல்ற தேவரத்தை தேவன் தனக்கு ஆதாம் பசுத்தாய் உலகம் ஃபுல்லா பசுத்தாய் தேவதூரம் பணிவு செய்தா மாபெரும் எழுப்பில். அதனால தான் நம்ம சபை இன்டர்நேஷனல் சபை. எங்கள் சபையில ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. பாவத்தின் சம்பளம் மரணத்தை தேவனுக்கு தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் உரிமையா இறங்கிடுறான், உலகம் ஃபுல்லா இறங்கிடுறான். அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறார். அவன் பேர் தேவன் தனக்கு முழு டாக்டா கொடுத்து அசுத்தாய் போய் பசுத்தாய் தேவதூர் வந்துருவாங்க. ஆனால் 816 கோடி ஜனங்கள் என் குடும்பத்தில் இருக்க அப்பா அம்மா தம்பி மாமா மச்சான் சொந்த பந்த ஏரியாவில் இருக்க ஜனங்க போற இடத்துல வர இடத்துல எல்லாம் இயேசு ஜீவசர் அவர் தேவ நீதி உயிர்த்து பரலோக ராஜ்யமாக்குறார். இயேசு எங்கும் சுற்றி இருந்தார். விசுவாசின் பலமில்லாக யாவரும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறான். அந்த ஜீவனை தேவன் இயேசு சாப்பிட பரலோக ராஜ்யமே இருக்குது. கெட்ட மேய்ப்பன் மரணத்தையே கொடுக்குறான், பாவத்தை மரணத்தை கொடுக்குறான். இயேசு உயிர்த்தெழும் ஜீவனை கொடுக்கிறாரு. பிதா குமார் பசுத்தாய் கொடுக்குறார். ஆதாம் வந்து முழுவதுக்கு அசுத்தாய் தோற்றார் பசுத்தாய் வந்து இனி பாவம் செய்யாதே, நானே திராட்சை நீங்கள் ஒருவனை வார்த்தை நிலைத்திரு, நன்மை தீமையிலே நிலைத்திருக்க, சுயநீதி அடியிலே இருக்க மாதிரி வாய்நாளெல்லாம் பிசாசு போராட்டம் திறந்து கொண்ட தைக்கமாவே இருக்குது. முடிவு பாதாளத்துக்கு போயிடுது. ஆனால் இயேசு ஏற்றுக்கொள். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை பிதா குமார் பசுத்தாய் செலுத்து. ஆதாம் வந்து முழு உலகம் செலுத்து, இடைவிடாமல் செலுத்து, எக்காலத்து செலுத்து, சோர்ந்து போகாமல் செலுத்து, வாழ்நாளா கிறிஸ்துக்குள்ளே இரு. அசுத்தாயோட பசுத்தாயோட தேவதூரோட வர வரவிருத்திய ஆடுமேக்கடி ராஜாவாவாய். சிறைச்சால் யோசேப்பு எகிப்துக்கு அதிபதி ஆவான். தாய் தகப்பன் அநாத பெண் எஸ்ரா 127 ராஜாதி ஆவான். ஆபிரகாம் சகல காலத்தில் ஆசீர்வாதம் ஆவான். ஈசாக்கு ஆசீர்வாதம். யாக்கோபு அவங்கள பழைய பலிபீடத்தில் ஒரு 18 ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டி புதிய இந்த உலகத்தை வசதி தேவ ஆட்டுக்குட்டி, அவன் ஜீவ ஆட்டுக்குட்டி. இயேசு சர் இயேசு சாமட வாக்குத்தத்தம். பிதா குமார் ஆதாம் வந்து முழு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து, இடைவிழா வெளி எக்காலம் முழுவதும் வெளிப்படுத்துகிறதாய். தேசங்களுக்கும் பட்டணங்களுக்கும் ராஜாக்களும் அதிகாரிகளுக்கும் மாம்சமான அவருக்கு இயேசு ஜீவன் பரிவு பிதா குமார் ஆதாம் வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து அசுத்தாய் தொட்டு பசுத்தாய் அலையில தேசம் கிராமம் பட்டணம் 816 கோடிக்கு அதிகமான ஜனங்களுக்கு இயேசு ஜீவ சர ஜீவ ரத்தத்தை இயேசு சாப்பிட வாங்க பிதா ஆதாம் வாழ்நாள வெளிப்படுத்திருக்கா. அசுத்தாய் பாவம் வந்து பசுத்தாய் தேவர்களால் பணிவிடை செய்கிறதா ஒரு மாபெரிய கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்துல. எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூலமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகள் கேளுங்க. ஒரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனலுக்கு, ஒரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனலுக்கு. இந்த சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். 100க்கு 100 ஜீவ மார்க்கத்தை கேளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் தேவன் உங்கள் வல்லமையாக பயன்படுவார். கர்த்தர் உங்களை கொண்டு மாபெரிய ஏப்ரலை கொண்டு வருவார். இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். கர்த்தர் கனம் பண்ணுவது நம்முடைய கடமை. கர்த்தருக்கு கனம் பண்ண வேண்டுமா? கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். Google Pay number 7339586648. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி 24/1/2025 FGCI VELLORE பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.